மக்கள் எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, அப்படியே லைக் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆகுது. எல்லாருமே இந்த அறிக்கை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க, நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அது மட்டும் அது மட்டும் இல்லைங்க, அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் தீவிரமான மழையும் மழைக்காலமும் இருக்குது. இந்த கோடையில் மழைக்காலம் வேறு வரப்போகுது, கொஞ்சம் கவனமாக கேளுங்க. ஏன்னா உலகத்தில் பலவிதமான மாற்றங்கள் தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. உலக வானிலை பெருமாற்றம், அண்டார்டிகாவில் பனிப்பாறை உருக ஆரம்பிச்சிருச்சு, இதனால் கடல்நீர் மட்டம் உயருது, பெரும் புயல்கள் வேற உருவாக வாய்ப்பு இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. இப்போ நம்ம விரிவாக பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்கப்பா. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், எல்லா சொந்தங்களும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. ஸோ அடுத்தபடியாக தற்பொழுது விரிவாக பார்க்கலாங்க. இன்றைக்கி வந்து பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதிங்க. ஸோ இன்றைக்கி வந்து மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. மழை வந்து இருக்குது, மழை பெய்யும். அது வந்து தீவிரமான மழையா இல்லை வலு குறைந்த மழையை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மிக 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 வலு குறைந்த ஒரு மழை தான். அதாவது மழை வருவது போன்ற ஒரு அமை அமைப்பாக இருக்கும். வெயில் குறையும், வெயில் வந்து குறையும், குளிர் காற்று அடிக்கும், லேசாக அங்கங்கே மூடு பனி இருக்கும். ஆனால் கனமழை வாய்ப்புகள் கிடையாது. அதிகபட்சமான சற்று கனமழை வாய்ப்பு, அதிகபட்சம் சற்று கனமழை. அது எங்கேயாவது ஒரு சில இடங்கள் இல்லைன்னா ஒரு சில பகுதிகளில் சற்று கனமழை வரைக்கும் பெய்யுங்க. அதுக்குன்னு டெல்டா மாவட்டம் முழுவதும் சற்று கனமழை பெய்யாது, தென் மாவட்டங்கள் முழுவதும் சற்று கனமழை பெய்யாது. ஏதாவது ஒரு சில இடங்கள், குறிப்பாக நம்ம தெற்கு டெல்டாவில் அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை, எங்கேயாவது ஒரு ரெண்டு மூணு இடத்துல இப்போ பார்த்தீங்கன்னா பெஞ்சிட்டு போயிடும். அது ரொம்ப நேரம் நீடிக்காது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா வலுவான குளிர்காற்று வ வந்துக்கிட்டு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு படபடபடன்னு வந்துட்டு டக்குன்னு போயிடும். ஆனால் அதிகமான மழை, அதிகமான நேரம் பார்த்தீங்கன்னா இந்த சாரல், மிதமான மழை, தூறல் மழை மட்டுமே அதிகபட்ச வாய்ப்பு கண்டிப்பாக உறுதியாக தெரியுது. புதுச்சேரிக்கு தெற்கே, அதாவது திண்டிவனம், திண்டிவனத்துக்கு தெற்கேனா நம்ம டெல்டா மாவட்டம் திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், மன்னார்குடி, நாகப்பட்டினம், நம்ம டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே சாரல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில இடங்கள் ஒரு சில பகுதிகளில் கனமழையும் சற்று கனமழையும் பெய்யலாம் வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டங்கள் முழுவதும் சாரல் மழையும் மிதமான மழையும் பதிவாகலாம். அதாவது சாரல் மழையும் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் சற்று கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்ட மக்கள் உஷாராக இருங்க. பழனி, ஒட்டன்சத்திரம், அதே போல் மதுரை, மணப்பாறை, திண்டுக்கல், கோவில்பட்டி, ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் தென் தென் மாவட்டம் தென் தென் கடலோர மாவட்டங்கள் முழுவதும் சாரல் மழை, மிதமான மழை பதிவாகலாம். அடுத்தடுத்து இனி வரக்கூடிய மணி நேரங்களில் கூட சாரல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. சற்று கனமழை அதிகபட்ச வாய்ப்பு. சற்று கனமழை வந்து ஒரு சில இடங்களில் ஒரு சில மாவட்டங்களில் மட்டும் பதிவாகும், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து இன்று இரவு வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மியாயிரும். ஏன்னா நாளைக்கு வந்து வெளி சுற்று காற்று வராது, ஒரு ரெண்டு நாளைக்கு மழை இருக்காது. அதுக்கப்புறம் மீண்டும் நாலு நாலு அஞ்சு இந்த தேதிகளில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது.
நாலாம் தேதி அஞ்சாம் தேதி கிழக்கு திசை காற்றால் கொஞ்சம் மழை இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தீவிரமான காற்று சுழற்சி வலுக்கு அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரைக்கும் பிப்ரவரி ரெண்டாவது ரெண்டாவது வாரம் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாம் தேதிக்கு மேலே உருவாக்க வாய்ப்பு இருக்குது வங்கக்கடலில். அந்த சிஸ்டம் முன்னேறுமா, முன்னேற்றம் அடைந்து நம்ம தமிழகம் நோக்கி வருமா அப்படின்னு நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். ஆனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ அண்டார்டிகாவில் பனிப்பாறை உருக ஆரம்பிச்சிருச்சு. வெயில் வந்து இப்போ லை லைட்டாக அங்கே படுது. இதனால் அண்டார்டிகாவில் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதனால் என்ன ஒரு ஆபத்துன்னு கேட்டிங்கன்னா கடநீர் மட்டம் உயருது. இப்போ கடநீர் மட்டம் உயர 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 என்ன ஆகும்னா கடலுடைய வெப்பநிலை அதிகரிக்கும். குறிப்பாக கடலுடைய ஆழ்கடலில் மாற்றம் ஏற்படும். வெப்பநிலை, கடல் நீரோட்டங்கள் எல்லாமே கண்டிப்பாக மாற்றம் ஏற்பட்டு ஒரு சூப்பர் புயல்கள் இது வரைக்கும் நம்ம யாருமே பார்த்துறாத புயல்கள் எல்லாமே பசிபிக் பெருங்கடலை உருவாக போகுது. பசிபிக் பெருங்கடலையும் இந்திய பெருங்கடலையும் உருவாக வாய்ப்பு இருக்குது. நம்ம வங்கக்கடலை பொறுத்த வரைக்கும் தீவிரமான புயல் உருவாக விட்டாலும், அது சூப்பர் புயல்கள் உருவாக விட்டாலும் ஒரு மணிக்கு இரநூறு இரநூறு கிலோமீட்டருக்குள்ளே தான் ஒரு தீவிர புயலை உருவாக வாய்ப்பு இருக்குது நம்ம வங்கக்கடலில். குறிப்பாக நம்ம கோடை காலத்தில் வரக்கூடிய கோடை காலத்தில் ஏப்ரல் மே மாதங்களில் சூப்பர் புயல்கள் ஒரு வலு தீவிரமான புயல் வந்து உருவாகி அது அப்படியே ஒடிசா வடக்கு வடக்கு இந்தியா நோக்கி பயணிக்க போகுது. அதே போல் குஜராத்துக்கும் அரபிக்கடலுக்கும் ஓமன், மஸ்கட்டு, ஏமன் இங்கேயும் புயல்கள் தாக்க போகுது. வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லோரும் ஒன்று சேருவோம், இயற்கையை நேசிப்போம், விவசாயம் காப்போம், மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண அதிகமாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்தடுத்த சுருக்கமான அறிக்கையை தொடர்ந்து பாருங்கள். மழை பெய்யுங்க, அது வந்து பாதிக்கும் மழைன்னு கிடையாது. இதனால் அறுவடை விவசாயிகள் கொஞ்சம் உஷாராக இருக்கும், கவனமாக இருக்கணும். சரிங்களா? அதுக்குன்னு அறுவடை பண்ணாமல் இருக்காதீங்க, அறுவடை பண்ணுங்க. ஒரு வானம் ஒரு கிளைமேட்டாக இருக்கும், மேகமூட்டமாக இருக்கும். லேசான மழை தான், லேசான அறுவடை பாதிக்காத ஒரு மழை தான், லேசான தூறல் மழை மட்டும்தான். அதிகபட்சம் சற்று கனமழை. சரிங்களா? கனமழை வந்து இலங்கையில் மட்டுமே உறுதி. இலங்கையில் அறிவித்தபடியே மழை பெய்து விட்டது. நம்ம தமிழகம் பொறுத்தவரைக்கும் கனமழைக்கான வாய்ப்பு சற்று கனமழை வரைக்கும் தான். சரிங்களா? இதனால் அறுவடை பாதிக்காது. அது மட்டும் இல்லாமல் நெல் தானியங்கள்லாம் பாதிக்காது. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது இது வந்து ஒரு ஓரளவிற்கு கிழக்கு திசை காற்றாக நமக்கு வந்து மழை கொஞ்சம் தான் மழை பெய்யும், அதிகம் அதிகமாக மழை பெய்யாது. சரிங்களா? அடுத்தடுத்து வரும் நாட்களில் மழை கண்டிப்பாக இருக்குது. நன்றி, வணக்கம். தொடர்ந்து பாருங்கள். நன்றிங்க.